Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
குருவே போற்றி. நாமக்கல் மாவட்ட ஜோதிட நல்வாழ்வு சங்கத்திற்கு சிறப்பு கருத்தரங்கத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் சக தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் எங்கள் ஆசிரியர் திரு விஜயன் ஐயா அவர்களுக்கும் முதல் கண் வணக்கம். தலைவர் ஐயா, செயலாளர் ஐயா, பொருளாளர் ஐயா அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்களா வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம், வர்க்கோத்தம பெற்ற கிரகம் என்ன பலனை செய்யும்? வர்க்கோத்தம பெற்ற கிரகங்கள் வந்து நற்பலனை செய்யும். ஒவ்வொரு கிரகமும் வர்க்கோத்தம பெற்றிருக்கும் அப்படின்னுமா அஸ்வினி 1ஆம் பாதம், மேஷத்துல அஸ்வினி 1ஆம் பாதம் வர்க்கோத்தம பெறும். ரிஷபத்துல ரோஹிணி 2ஆம் பாதம் வர்க்கோத்தம பெறும். மிதுனத்துல புனர்பூசம் 3ஆம் பாதம், கடகத்துல புனர்பூசம் 4ஆம் பாதம் வர்க்கோத்தம பெறும் இல்லையா? சிம்மத்துல வந்து பாத்தீங்களா பூரம் 1ஆம் பாதம் வர்க்கோத்தம பெறும். கன்னியில சித்திரை 2, துலாம்ல வந்து பாத்தீங்களா சித்திரை 3ஆம் பாதம் வர்க்கோத்தம பெறும். விருச்சிகத்துல அனுஷம் 4ஆம் பாதம் வர்க்கோத்தமம் பெறும். தனுஷுல வந்து பாத்தீங்களா உத்தராடம் 1ஆம் பாதமும், மகரத்துல உத்தராடம் 2ஆம் பாதமும் வர்க்கோத்தமம் பெறும். கும்பத்துல வந்து பாத்தீங்களா சதயம் 3ஆம் பாதம் வர்க்கோத்தமம் பெறும். மிதுனத்துல மீனத்துல ரேவதி 4ஆம் பாதம் வர்க்கோத்தம் பெறும். இது வர்க்கோத்தமம் பெறும் கிரகங்கள். சரி, இப்ப வந்து இந்த வர்க்கோத்தம பெற்ற கிரகங்கள் வந்து எந்தெந்த லக்னத்துக்கு நன்மை செய்யும், ஒரு லக்னத்துக்கு இந்த வர்க்கோத்தம பெற்ற கிரகம் வந்து என்ன பாவமா வருது, என்ன கிரகக்காரமா வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேஷ லக்னமா இருந்துச்சுன்னா, பூரம் 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் இருக்கு. பூரம் 1ஆம் பாதத்துல ஒரு கிரகம் இருக்கு. சரி, அங்க குருவே இருக்காரு. இப்ப பூரம் குரு வந்து 1ஆம் பாதத்துல இருக்காரு. மேஷ லக்னம் பூரம் வந்து 1ஆம் பாதத்துல குரு பகவான் இருக்காரு அப்படின்னா அவர் காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதி சூரியனாவும் வருவாரு. அங்க குரு இருக்கிறதுனால மேஷ லக்னத்துக்கு 5ஆம் பாவத்துல குரு வர்க்கோத்தமம் பெறப்ப அந்த குழந்தையால் அந்த பெற்றோர்களுக்கு வந்து பேர் புகழ் கிடைக்கும். அந்த குழந்தையால் பெற்றோர்களுக்கு பேர் புகழ் கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கும். அங்க வந்து பாத்தீங்களா குலதெய்வ காரியங்கள், குலதெய்வ கோவில் எடுத்து கட்டுறது, பராமரிப்பு பண்றது, குலதெய்வ கோவில்ல இருக்கிற அந்த பொறுப்புகள், முக்கியமான பதவிகளை தர்மகர்த்தா குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்களா இந்த இணைவு இருக்கு. அது அவங்க என்ன லக்னமா இருக்குதோ, 5ஆம் பாவத்துல என்ன கிரக வர்க்கோத்தம பெறுதோ அந்த கிரக காரகம் வந்து எங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்குது. இது வந்து பாத்தீங்களா எங்க வீட்டுக்கார ஜாதகத்திலே இருக்கு. எங்க வீட்டுக்காரர் வந்து பாத்தீங்களா கோயிலு தர்மகர்த்தா குடும்பம் தான் நாங்க. அது மாதிரி பாத்தீங்களா அந்த லக்னத்துக்கு ஐந்தாம் பாவத்துல வர்க்கோத்தம பெற கிரகம் வந்து என்ன கிரகமா இருக்கோ அந்த கிரகக்காரகம் வந்து பாத்தீங்களா அவங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்கு. அதே மாதிரி குழந்தைகள்னு எடுத்துக்கிட்டாலுமே நல்லா படிக்கிறாங்க, நல்லா சிறப்பான ஒரு வேலை தொழில். குழந்தைங்க வந்து பாத்தீங்களா திருமண காலகட்டமா படிப்பா, அந்த குழந்தையால பெற்றோர்களுக்கு பேர் புகழ் கிடைக்குது, பேர் புகழ் கிடைக்குது. அந்த குழந்தையுடைய பேரை சொல்லிதான் அந்த பெற்றோர்களுடைய பேரை சொல்லுவாங்க. எங்க வீடியோல வந்து பாத்தீங்களா நீங்க யூடியூப்ல போட்டாலே வரும், ஜெய்சுதன் அப்படின்னு போட்டீங்களா அந்த குழந்தை வருவான். அந்த குழந்தை வந்து பாத்தீங்களா ஒரு 9 வயசு தான். நினைவுத்திறன் போட்டியில வந்து நிறைய பரிசுகள் வாங்குறான். நினைவுத்திறன் போட்டியில வந்து நிறைய அவார்டு பரிசு வாங்குறான். அவங்க அப்பாவுடைய ஜாதகத்துல அப்படிதான் இருந்துச்சு. ஐந்தாம் பாவத்துல ஒரு வர்க்கோத்தம கிரகம் இருந்துச்சு நாங்க சொன்னதுக்கு வந்து பாத்தீங்களா. அதுக்கப்புறம் அவனுடைய திறமையை வந்து அந்த பேரண்ட்ஸே கண்டுபிடிச்சு அவனுடைய திறமையை வந்து வெளியில கூட்டிட்டு போறது, போட்டிகளை பங்கேற்க வைக்கிறது, ஒரு இதுலெல்லாம் கலந்து இதுலெல்லாம் இங்க தொடர்பு அதிலே அந்த கவனமா பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தையை ஊக்கப்படுத்துறப்ப அந்த குழந்தைங்க நல்லா சிறப்பா வராங்க. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்களா ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்துல வந்து பாத்தீங்களா புனர்பூசம் 3 இருக்கு. ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாம் பாவம், ரெண்டாம் பாவத்துல ஒரு வர்க்கோத்தம கிரகம் இருந்துச்சுன்னா ரெண்டாம் இடம்ங்கிறது முகம், முகம் வாக்கு, சொன்ன சொல்ல காப்பாத்துறது. ரெண்டாம் இடம் ஜோதிடம், வாக்கு பலிதம், இதெல்லாம் பாத்தீங்களா ரொம்ப சிறப்பா இருக்கும். பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். பொருளாதாரம் எல்லாமே பாத்தீங்களா சிறப்பா இருக்கும். குடும்பஸ்தானம், குழந்தை, மனைவி, மக்கள், மண், மனைவி எல்லாமே எங்களுக்கு சிறப்பா இருக்கு. ரெண்டாம் பாவம் மத்த கிரகங்கள் எப்படி இருந்தாலுமே ரெண்டாம் பாவத்துல ஒரு வர்க்கோத்தம கிரகம் இருந்துச்சுன்னா அந்த காரத்துக்கு அந்த பாவத்துக்கு உண்டான காரியங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாவே அவங்க ஜாதகத்துல இருக்குது. நம்ம கேட்டு தெரிஞ்சுப்பேன் நானு, ரெண்டாம் பாவத்துல இருக்கா, மூணாம் பாவத்துல இருக்கா, இப்படி இருக்கான்னு நான் கேட்பேன் கிளைண்ட் கிட்ட. கேட்கிறப்ப அவங்க ஆமான்னு தான் சொல்றாங்க. ஆமாங்க, இதெல்லாம் இப்படி இருந்தா கூட எனக்கு ரெண்டாம் பாவத்துல வீடு வண்டி எல்லாமே எனக்கு சொந்தமா இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. நம்ம பார்க்க முடியுது. சரி, ரிஷப லக்னத்துக்கே மூணாம் பாவத்துல இவருக்கு மூணாம் பாவமா வரும் இல்லையா, புனர்பூசம் நாலாம் பாதம். புனர்பூசம் நாலாம் பாதத்துல லக்னமே இருந்தாலும் சரி, இவருக்கு மூணாம் பாவமா இருந்துச்சுன்னா எண்ணம், எழுத்து, ஆசை, இயக்கம், முயற்சி, முன்னேற்றம், வீரியஸ்தானம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சிறப்பா இருக்கு. போட்டி தேர்வெல்லாம் இங்க எழுதுறாங்களா, நல்லா கட் ஆஃப் மார்க்ல ரேங்க்ல வந்துடுறாங்க. ஏன்னா மூன்றாம் பாவம் தானே முயற்சி ஸ்தானம். அந்த பாவத்துல வந்து வர்க்கோத்தம கிரகம் இருந்துச்சுன்னா போட்டி தேர்வுகள்லாம் பங்கு பெறுங்க, அப்ளை பண்ணுங்க, நீங்க நல்லா முயற்சி எடுத்து படிங்கன்னா கரெக்டா இவங்க ஜாப்ல உட்கார்றாங்க. சரி, மிதுன லக்னத்துக்கு நாலாம் பாவத்துல சித்திரை 2 இருக்கும் இல்லையா, மிதுன லக்னத்துக்கு நாலாம் பாவத்துல சித்திரை ரெண்டாம் பாவம் மிதுன லக்னமா இருந்து சித்திரை ரெண்டாம் பாவத்துல வந்து பாத்தீங்களா அவருக்கு வந்து நாலாம் பாவமா அது வரும். நாலாம் பாவங்கிறது வந்து பாத்தீங்களா சுகஸ்தானம், நல்ல சுகவாசியா இருக்கிறாரு. நல்ல வீட்டு வாடகை, மனைவி மக்கள் வந்து எந்த குறையும் இல்லாம வண்டி வாகனம் அதிகமா டிரான்ஸ்போர்ட் இதுல இருக்காங்க. நாலாம் பாவம் வண்டி வாகனம் இல்லையா, நாலாம் பாவம் வண்டி வாகனம். அது மாதிரி வருமானம் இருக்கு. அந்த வாகனத்துறையில வாகன அதிகமா இங்க வந்து வாடகைக்கு விடுறது இல்லை எடுத்து பண்றது எல்லாம் கமிஷன் தொழில். ஒரு கம்மி விலைக்கு வாங்கி அதை ஒரு மாடலேஷன் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு விகிதத்துக்கு விற்கிறாங்க. அது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு கமிஷன் தொழிலை கொடுக்குது. நம்ம என்ன லக்னமான்னு பார்த்து நாலாம் பாவத்துல அந்த வர்க்கோத்தம கிரகம் இருக்கிறப்ப நம்ம இதை கேட்டோமா இங்க ஆமான்னு சொல்றாங்க. அது மாதிரி நாலாம் பாவம் எங்களுக்கு சிறப்பா இருக்கும். கடக லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் சொல்லிட்டேன். கடக லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் சொல்லிட்டேன். ஆறாம் பாவமா போட்டுக்கலாம். ஆறாம் பாவம் வந்து பாத்தீங்கன்னா இங்க உத்தரம் ஒன்னாம் பாதத்துல இருந்துச்சுன்னா ஆறாம் பாவங்கிறது வந்து பாத்தீங்களா எதிரி, நோய், நிரந்தர தொழில் நம்ம சொல்றோம். ஆறாம் பாவம் நிரந்தர தொழில் சொல்றோம். ஒரு நோயே வந்தால் கூட வந்து பாத்தீங்களா எங்களுக்கு சரியாயிடும். சரியான மருத்துவ சிகிச்சை எடுக்கிறப்ப வந்து பாத்தீங்களா ஆறாம் பாவம் பலவீனமா நோய், எதிரி, கடன், வம்பு வழக்கு நம்ம இருந்தாலும் ஒரு நோயே வந்தாலும் கூட வந்து பாத்தீங்களா சரியான சிகிச்சை எடுக்கிறப்ப அந்த இடத்துல இவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குது. ஆறாம் பாவமும் நாலாம் பாவமும் தொடர்பு பெறப்ப வாடகை அதிகமா வருது. வீடு கட்டி வாடகை விடுறாங்க பாத்தீங்களா, அந்த வாடகை வருமானத்துல எங்க குடும்பத்தை ரன் பண்றாங்க. இத்தனை வீடுகள் இருக்கு, அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னு நம்ம ஜாதகம் பாக்குறப்ப கேட்டா சொல்றாங்க. அது மாதிரி கடக லக்னத்துக்கு எந்த லக்னமா இருந்தாலும் நாலாம் பாவம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் நாலாம் பாவமும் ஆறாம் பாவமும் தொடர்பு பெற்றுச்சுன்னா நிரந்தர வருமானம் எங்களுக்கு இருக்கு. வீடு வாடகைக்கு இருக்குது, வீடு வாடகைக்கு விட்டு அதை ஒரு வருமானமா பண்றாங்க. சரி, சிம்ம லக்னமா போட்டோமா எட்டாம் இடம் வந்து பாத்தீங்களா இங்க புதன் வர்க்கோத்தமம் பெறுவாரு. புதன் வர்க்கோத்தமம் பெறுவாரு. ஐயப்ப தான் சொன்னாரு, நீச புதன் நினைத்ததை படிக்கும். நம்ம புதன் நீசமான இருக்கிறவங்களை வந்து பாத்தீங்களா படிப்பு வரல அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பாத்தீங்களா ரொம்ப யோசிச்சு அந்த இடத்துல நம்ம சொல்லணும். ரொம்ப நல்லா படிக்கிறாங்க, நல்லா நல்லா டிகிரி வாங்குறாங்க, ஆராய்ச்சி படிப்பெல்லாம் நிறைய படிக்கிறாங்க. புதன் தானே புத்திக்காரகன், அறிவுக்காரகன். குருவும் சந்திரனும் லக்னம் நல்லா இருந்து லக்னாதிபதி நல்லா இருந்து புதன் குரு சந்திரன் கேந்திர திரிகோணத்தெல்லாம் ஆட்சி உச்சம் பெற்றுச்சுன்னா அந்த ஜாதகர் வந்து பாத்தீங்களா நிறைய படிக்கிறாங்க, நிறைய பட்டங்கள் வாங்குறாங்க, பதவி பட்டம்னு சொல்லிட்டு நிறைய வாங்குறாங்க. எட்டாம் இடம்னு வந்து பார்த்தோம்னா நம்ம மறைபொருள் ஞானம், ஜோதிடம் எல்லாம் நம்மளுக்கு எட்டாம் இடம் தானே, 5 8 எல்லாம் தொடர்பு தானே. அந்த மறைபொருள் ஞானம் நிறைய இருக்கு. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறாங்க, புதிய புதிய ஆராய்ச்சி கண்டுபிடிக்கிறது, புதிய புதிய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கிறது நல்லா இருக்கும். தீர்க்க ஆயுள் இருக்கும். எட்டாம் பாவத்துல ஒரு கிரகம் வர்க்கோத்தமம் பெற்றுச்சுன்னா அவங்க கொள்ளு பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு அந்த தாத்தன் பாட்டி இருக்கிறாங்க. எங்க கொள்ளு பேரனுக்கு கல்யாணம் பண்ற வரைக்குமே தாத்தன் பாட்டி இருந்து தம்பதியரா இருந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. அல்லது தாத்தாவோ பாட்டியோ கூட யாரோ இருக்கிறாங்க. இந்த ஜாதகத்தை சொல்லி என்ன இந்த பாட்டி இருக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம சொல்றாங்க. அப்ப அந்த லக்னத்துக்கு எட்டாம் பாவம் வர்க்கோத்தம் பெறப்ப அது ஆயுள் காரகனா வந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா தீர்க்க ஆயுள் இருக்கு, மறைபொருள் ஞானம் நிறைய இருக்கும். இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவமா, சிம்ம லக்னத்துக்கே போட்டுக்கலாம். ஒன்பதாம் பாவமா இங்க வந்து பாத்தீங்களா அஸ்வினி 1, அஸ்வினி 1ஆம் பாதம் இருந்துச்சுன்னா 9ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்களா பதவி, பட்டம், பேர், புகழ், அதெல்லாம் 9ஆம் பாவம் தான். அதிகப்படியான படிப்பு படிக்கிறாங்க, நிறைய நிறைய படிச்சு ஆராய்ச்சி நூல்கள் எழுதுறது, ஆராய்ச்சி கட்டுரை எழுதுறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்களா 9ஆம் பாவம் தான். 9ஆம் பாவம் வந்து நம்மளுக்கு பாக்கியஸ்தானம். 9ஆம் பாவம் ஒருத்தருக்கு சிறப்பா இருந்துச்சுன்னா அந்த குடும்பத்துல வந்து பாத்தீங்களா அவருக்கு வந்து சிறப்பு மரியாதை, அந்த ஊர் அளவுல அந்த குடும்பத்துக்கு அவருக்குன்னு வந்து தனிப்பட்ட ஒரு மதிப்பு மரியாதை, அந்த குடும்பத்துல வந்து அவரை முன்னுரிமைப்படுத்தி எல்லா காரியத்துக்குமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. 9ஆம் பாவங்கிறத வந்து நம்மளுக்கு பதவி, பட்டம், பேர், புகழ். அந்த நான் சமீபத்துல பார்த்த ஜாதகத்துல வந்து பாத்தீங்களா அவர் மூத்த மகன் 9ஆம் பாவத்துல வந்து பாத்தீங்களா சூரியன் வர்க்கோத்தமம் பெற்றிருந்துச்சு. அவருக்கு வந்து பாத்தீங்களா அந்த அவங்க குலதெய்வ கோவில வந்து பாத்தீங்களா தர்மகர்த்தா குடும்பஸ்தார் அப்படின்னு சொல்லிட்டு பட்டயமே எழுதி கொடுத்துருக்காங்க. அரசு அங்கீகரிக்கப்பட்டு அந்த பட்டயமே எழுதி கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த லக்னத்துக்கு, சிம்ம லக்னத்துக்கு 9ஆம் பாவத்துல அந்த கிரக வர்க்கோத்தம பெறுறது வந்து பாத்தீங்களா அப்படி ஒரு சிறப்பை கொடுக்குது. இந்த லக்னத்துக்கு 10ஆம் பாவம் போட்டுக்கலாம். சிம்ம லக்னத்துக்கு 10ஆம் பாவம் போட்டுக்கலாம். 10ஆம் பாவத்துல இங்க ரோகிணி 2, ரோகிணி 2, 10ஆம் பாவத்துல வர்க்கோத்தம் பெற்ற கிரகம் இருந்துச்சுன்னா தொழில் சிறப்பா இருக்கும். 10ஆம் பாவத்துல வர்க்கோத்தம் பெற்ற தொழில் சிறப்பா இருக்கும். பல தொழிற்சாலைகள் வச்சிருக்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 30-40 ஆட்கள் கூட வச்சு ஒரு சின்ன ஃபேக்டரியில கூட வேலை செய்யறாங்க. அந்த அவங்க லக்னம் நல்லா இருந்து, லக்னாதிபதி எல்லாம் நல்லா இருந்து, 10ஆம் அதிபதி எல்லாம் இப்படி வர்க்கோத்தம் பெற்றாலும் சரி, கேந்திர திரிகோணத்துல ஆட்சி உச்சம் பெற்றாலும் சரி, ஒரு உச்சாதிபதி கால இருந்தாலும் சரி, பல ஆயிரம் ஊழியர்கள் வச்சு வேலை செய்யறாங்க, பல தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்துறாங்க. அந்த 10ஆம் பாவம் வந்து பாத்தீங்களா மனிதருக்கு தொழில் சிறப்பா இருக்கணும் இல்லையா? அந்த 10ஆம் பாவத்துல ஒரு சிறப்பான கிரகம் வர்க்கோத்தம கிரகம் இருந்தாலும் சரி, 10ஆம் அதிபதி ஆட்சி உச்ச நட்பு பெற்றாலும் அவங்களுக்கு வந்து தொழில் சிறப்பா இருக்குது. சரி, 11 இந்த லக்னத்துக்கு, மீன லக்னத்துக்கு இந்த உத்திராடம் சொல்லிட்டேனா? சொல்லிட்டேன். சரி, இதுக்கு வந்து பாத்தீங்களா உத்திரம் 2ஆம் பாதம். இதுக்கு வந்து 11ஆம் அதிபதியா வருவாங்க இல்லையா? 11ஆம் அதிபதி வந்து பாத்தீங்களா 11ஆம் பாவத்துல சூரியன் வந்து பாத்தீங்களா அங்க வர்க்கோத்தமம் பெறப்ப வந்து பாத்தீங்களா இல்ல மகர லக்னம் போட்டுக்கலாம். மகர லக்னத்துக்கு இது 11ஆம் பாவம், உத்திராடம் ஒன்னே வச்சுக்கலாம். இது 2ஆம் பாவம். கும்ப லக்னத்துக்கு 11ஆம் பாவம், 11ஆம் அதிபதி குரு. குரு இங்கே இருந்தாரு, வர்க்கோத்தமம் பெற்றிருந்தாரு. கணவன் மனைவி அம்மா 3 பேரும் ஜாதகம் பார்க்க வந்திருந்தாங்க. அவர் வந்து வக்கீலா இருக்காரு. அவருக்கு வந்து தினசரி வேலையே வந்து பாத்தீங்களா கந்து வசூல் பண்ணி பணத்தை எண்ணி ஒய்ஃபிட்ட கொடுக்கறதா வேலையே. தினசரி வந்து இந்தந்த இடத்துல வந்து கந்து வசூல் பண்ணேன்னு சொல்லிட்டு டைம் டேபிள் போட்டு ஒய்ஃபிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க வந்து தினசரி வந்து பாத்தீங்களா இவ்வளவு கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கறத எண்ணி வைக்கிறதா அந்த அம்மாவுக்கு வேலையே. அப்படி கலெக்ஷன் ஆகலனா கூட அந்த பணத்தையாவது வந்து ஒரு முறை எண்ணி பார்ப்பாராம். இன்னைக்கு கலெக்ஷன் ஆகல அப்படின்னா கூட அந்த அம்மா வீட்டுக்கார அம்மா சொல்றாங்க, இருக்கிற பணத்தையாவது அவர் எண்ணி பார்ப்பாருங்க. 11ஆம் பாவம் சேமிப்பு இல்லையா?
இந்த லக்னத்துக்கு 11ஆம் பாவம் சேமிப்பு இல்லையா? அப்ப சேமிப்பு வர்க்கோத்தம் பெறுது இல்ல, இருக்கிற பணத்தையாவது எண்ணி வைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சேமிப்பு அதிகமா இருக்கும். வெளியிடங்கள்ல வந்து பாத்தீங்களா ஃபைனான்ஸ் வச்சு நடத்துறது, கந்து வட்டி தொழிலெல்லாம் வந்து பாத்தீங்களா எங்களுக்கு சிறப்பா இருக்கும். சரி, இந்த அந்த லக்னத்துக்கே போட்டுக்கலாம். கும்ப லக்னத்துக்கே 12ஆம் பாவத்துல உத்திராடம் 2ஆம் பாதம் இருந்துச்சுன்னா, உத்திராடம் 2ஆம் பாதத்துல ஒரு கிரக வர்க்கோத்தம் பெற்றுச்சுன்னா 12ஆம் இடங்கிறத வந்து பாத்தீங்களா தொலைதூர பயணம், வெளிநாட்டு பயணம், தொலைதூர பயணம், நல்ல உறக்கம், நல்லா தூங்கி எழுந்திரிச்ச மனுஷர் வந்து பாத்தீங்களா அறிவு, புத்தி, ஞானம் ரொம்ப சிறப்பா இருக்கும். நல்லா தூக்கம் மனிதருக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா? அது மாதிரி 12ஆம் பாவம் தான் ஆண் பெண் கட்டில் சுகம், அந்த பாவமும் நல்லா இருக்கும். நிறைய ஊர் சுற்றி பார்ப்பாங்க, வெளியூர் வெளிநாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர் சுற்றி பார்ப்பாங்க. தான தர்மம் செய்வாங்க, தான தர்மம் செய்வாங்க, நிறைய செலவும் செய்வாங்க, செலவு செஞ்சு நிறைய செலவு செய்வாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்களா 12ஆம் பாவம் ஒருத்தருக்கு ரொம்ப சிறப்பா இருந்துச்சுன்னா வெளியூர் வெளிநாடு எல்லா ஊர்களுக்குமே பயணம் பண்ணுவாங்க. அந்த 3, 9, 10, 10ஆம் பாவத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா தொழிலுக்காக வெளியூர் வெளிநாடு போவாங்க. இல்லைன்னா ஊராவது சுற்றி பார்ப்பாங்க. சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் நம்ம போவோம் இல்லையா, அது மாதிரி ஊரளவுலாவது சுற்றி பார்ப்பாங்க. இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்குமே வர்க்கோத்தம பெற்ற கிரகம் இருந்துச்சுன்னா அந்த பாவத்துக்கு உண்டான பலமும் செய்யும், அந்த காரகத்துக்கு உண்டான பலமும் செய்யும். இதுல நம்ம வர்க்கோத்தமம் பெற்ற கிரகம் வந்து பாத்தீங்களா ஒருத்தருக்கு 2-3 கிரகம் கூட வர்க்கோத்தம பெற்றிருக்குது, பலன் செய்யறது இல்லைன்னு சொல்றாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோமா, இப்படி சந்தியில இருக்கக்கூடாது. இப்படி 1 டிகிரிலையும் இப்படி 30 டிகிரியிலும் சந்தியில இருந்துச்சுன்னா வர்க்கோத்தம பெற்ற கிரகம் வேலை செய்யாது. இப்படி கிரக சந்தியில இருந்துச்சுன்னா வர்க்கோத்தம பெற்ற கிரகம் வந்து வேலை செய்யாது. அது வந்து பாத்தீங்களா அந்த 30 டிகிரிக்குள்ளார ஒரு ராசியில ராசியில் உள்ள கிரகம் நவாம்சத்திலும் இருந்துச்சுன்னா வர்க்கோத்தமம். இப்படி வர்க்கோத்தம பெற்ற கிரகம் வந்து பாத்தீங்களா நல்ல பலனை செய்யும் என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த சங்க தலைவர் ஐயா அவருக்கு மீண்டும் ஒரு நன்றி, நமஸ்காரம்.